பக்ரீத்துக்கு முன்னாடி நாள் arafah நோன்பு வைக்கணும். எங்க மாமி வீட்லயே சகர் வச்சுட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு தான் வீட்டுக்கே வந்தேன். இந்த பப்ளுவை மல்லி மிளகா காய போட்டு வாடான்னு வரமாட்டேன்னு இன்னைக்கு எஸ்கேப் ஆயிட்டான். நானும் எங்க அம்மாவுமா போய் காய போட்டோம். ஒரு வழியா காய வச்சு முடிச்சு நம்ம கசின் சவுபர் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு குளிச்சுட்டு ஜுமா தொழுக கிளம்பியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வழியா ஜுமா தொழுது முடிச்சாச்சு. நேத்து நம்ம ஏரியாவுல நிறைய பேர் நோன்பு. சோ எங்க ஏரியா அசோசியேஷன்லாம் சேர்ந்து நோம்பு கஞ்சி ஊத்துனாங்க. ஒரு வழியா கியூல வெயிட் பண்ணி எங்க அம்மாக்கு வாங்கி கொடுத்துட்டு எங்க அம்மா கிட்ட ஒரு தூக்கு வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு சக்சஸ்ஃபுல்லா வாங்கியாச்சு. நோம்பு கஞ்சி வாங்கிட்டு நேரா எங்க மாமி வீட்டுக்கு தான் வந்தேன். எங்க மாமி எனக்கு இன்னொரு டாஸ்க் கொடுத்துட்டாங்க. என்ன டாஸ்க்னா பால்வாடி டாஸ்க். இந்த ஹுதா மரியா ஸ்கூல்ல இருந்து வருவா கூட்டுவான்னு சொல்லிட்டாங்க. இது நம்ம கசினோட குழந்தை நுஹா. ஒரு வழியா ஹுதாவை நுஹாவையும் கூட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்கின நோம்பு கஞ்சில கொஞ்சம் எங்க ராதிமா வீட்டுக்கு கொடுக்கலான்னு போனேன். அவங்க ஊத்திட்டு இன்னொரு டப்பால உன் அக்கா கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. வர வழியில எங்க அம்மா கொஞ்சம் வடை கேட்டிருந்தாங்க. வாங்கிட்டு எங்க அக்கா வீட்டுல நோம்பு கஞ்சி டெலிவரி பண்ணிட்டு வந்துட்டேன். வாகனத்தில் ஃபியூல் இல்லை, சோ எரிபொருள் நிரப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் மகரிப் ஆக போது நோம்பு திறக்கிற டைம் வந்துருச்சு. எங்க அம்மா கொஞ்சம் எடுப்புடி வேலை பார்த்துட்டு இருந்தேன். எங்க அம்மா எனக்காக ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா சூப்பரா விரிச்சு எல்லா பண்டத்தையும் எடுத்து வச்சாச்சு. நான் சென்னையில தனியா வேலை பார்க்கறத காட்டி எங்க அம்மா கூட சேர்ந்துட்டு வேலை பார்க்கறது ஒரே ஃபன்னா தான் இருக்கு. நான் என்ன வேலை பார்த்தாலும் அதுல ஒரு குறை கண்டுபிடிக்கிறாங்க. துவா செஞ்சுட்டு நோம்பு திறந்தாச்சு. நான் வடையே சாப்பிடல, காய் மட்டும் ரெண்டு மூணு பண்ணி கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். குடிச்சிட்டு என் கசின் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு பக்ரீத் அண்டர்வியர்ஸ் எடுக்கல, எடுத்துட்டு நாளை முடிச்சுக்கிட்டேன். அவ்வளவுதான் கைஸ், அல்ஹம்துலில்லாஹ் இதோட இந்த டே சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. பாய் பாய், நாளைக்கு பார்க்கலாம். Have fun.